வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, பெண்கள் சில பேருக்கு வந்துட்டு பிரஸ்ட் கேன்சர் வந்து அதனால் வந்து மார்பக பகுதிகள் வந்து ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணும்போது அந்த எந்த சைடு வந்து ரிமூவ் பண்ணாங்களோ அந்த சைடு ஃபுல்லாக ஒரு விதமான வீக்கம், கை ஃபுல்லாக ஒரு வலி, இயல்பாக நார்மல் ஹேண்டு மாதிரி அவங்களால அந்த கையை வந்து பயன்படுத்த முடியாது. Because அந்த வீக்கம் வந்துடும் உங்களுக்கு ஃப்ரம் ஷோல்டர் டு ஃபிங்கர் வரைக்கும். அது ஏன் வரும் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம உடம்புல வந்து பிளட் மாதிரியே லிம்ஃபேட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளூயிடு கலெக்ஷன் இருக்கும். இது என்னென்னா பியூராக ஒரு வாட்டர் மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு என்னென்ன கேரி பண்ணி போகும்னா, ஒயிட் பிளட் செல்லும் நம்ம தசைகளுக்கு தேவையான நியூட்ரிஷனும் அதில் வந்து கடத்தி செல்லும். ஸோ அந்த மாதிரி அந்த லிம்ஃபேட்டிக் ஃப்ளூயிடு, அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிற லிக்விடுக்கு பேர் வந்து லிம்ஃபேட்டிக் ஃப்ளூயிடு. ஸோ இந்த ஃப்ளூயிட் வந்துட்டு ட்ரைனேஜ் ஆகி ஒரு ஒரு செல்களுக்கும் போயிட்டு அது ட்ரைனேஜ் ஆகிற இடம் வந்து அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் ட்ரைனேஜிங் ஏரியா இருக்குது. அந்த ட்ரைனேஜிங் ஏரியா வந்துட்டு செஸ்ட் ரிமூவ் பண்ணும்போது அது வந்து ஒரு ப்ராப்பரான ட்ரைனேஜ் வந்து கைகளுக்கு வந்து கிடைக்காது. அதனால் அந்த ஃப்ளூயிடு கலெக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக அந்த கை ஃபுல்லாக ஸ்வெல்லிங் ஆன மாதிரியான ஒரு தோற்றம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த ப்ரெஸ்ட் கேன்சர்னால் ப்ரெஸ்ட் ரிமூவ் பண்ண பேஷண்ட்ஸ் வந்துட்டு ஒரு த்ரீ மந்த் ஒன்ஸ் வந்து அவங்களோட கைகள் வந்து ப்ராப்பராக ஸ்வெல்லிங் இல்லாமல் இருக்கா, வீக்கம் இல்லாமல் இருக்கா, வலி இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கணும். சப்போஸ் அங்கே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு வீக்கம் தென்பட ஆரம்பிச்சிருச்சு, வலி இருக்குது அப்படின்னு சொன்னால்.